Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வழக்கம் போல் முக்கியமான விஷயம் தான். என்ன தெரியுமா? உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு படாத பாடு பட்டுட்ருக்கோங்க. நான் சொல்கிற டீ இருக்கு இல்லையா, அதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடம்போட வெயிட்டு குறையும். என்னென்ன டீன்னு பார்க்கலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் டீ. இந்த ஜிஞ்சர் டீ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பால் கலக்காத டீயில் பிளாக் டீ இருக்கு இல்லையா, அதில் ஜிஞ்சரை கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட கொழுப்பு கரைஞ்சி உடம்போட வெயிட்டு குறையும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பெப்பர் மென்ட் டீ. உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்மளோட புதினா அதை போட்டு நம்ம பிளாக் டீயில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா முக்கியமாக சுகர்லாம் ஆட் பண்ணாமல் குடிங்க. சுகர் ஃப்ரீ எடுத்துக்கலாம், இல்லைனா நாட்டு சக்கரை கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒயிட் சுகர்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் போட்டு குடிச்சிட்டு வரும்போது உடம்போட வெயிட்டு குறையும். உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு மூணாவது குடிக்கக்கூடிய டீ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ் டீ. அதாவது உங்களுக்கு தெரியும் இல்லையா, செம்பருத்தி இலை. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பால் பவுடர் கலந்த டீயில் ஹைபிஸ்கஸ்லாம் வருது. அதெல்லாம் பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்னா பால் கலந்த டீயை குடிக்கும்போது உடம்போட வெயிட்டு கூட தான் செய்யுமே, குறையாது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு டீ தூள் எடுத்துக்கோங்க, பிளாக் டீ. அதில் நான் ஏற்கனவே சொன்ன ஜிஞ்சராக இருந்தாலும் சரி தான், புதினாவாக இருந்தாலும் சரி தான், நான் செம்பருத்தி இலையாக இருந்தாலும் சரி தான், நான் கடைகளே கிடைக்கும் அந்த டீ தூள் பேக்கு. அதை குடிச்சிட்டு வர வர உங்களுக்கு வெயிட் நல்லா குறையும். உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு நாலாவதாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ. உங்களுக்கு க்ரீன் டீ எல்லாம் தெரிஞ்சிருக்கும், இப்போல்லாம் விளம்பரங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, க்ரீன் டீ சில பேருக்கு பிடிக்காது. நீங்கள் பிடிக்காதவங்க நான் சொன்ன மொதல் மூணு டீயை குடிச்சிட்டு வந்தாலே போதும். சங்கு புஷ்பம் டீ. சங்கு புஷ்பம் பூ பார்த்துருக்கீங்க இல்லையா, நம்ம சின்ன வயசில் வந்து பேபிசி குடும்பத்தை சார்ந்ததெல்லாம் படிச்சிருக்கோம். சங்கு புஷ்பம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் கலரில் இருக்கும். அதில் தயார் பண்ண டீ இப்போ மார்க்கெட்டில் இருக்குங்க. அதை குடிச்சிங்கன்னா உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு குறையுதுன்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கே கிளம்பிட்டீங்க? சங்கு புஷ்ப டீ வாங்கவா?